திமுக சார்பில் சமீபத்துல அறிவு திருவிழா அப்படின்ற ஒரு விஷயத்த நடத்திட்டு இருந்தாங்க. சோ அதை பாக்குறப்ப நம்மளும் அறிவு வளர்த்துக்கணும் அப்படின்னா நிறைய புக்ஸ் படிக்கணும்னு எனக்கே ஒரு ஞானோதயம் வந்து எந்த புக்கை படிக்கலாம்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ என் கண்ணுல பட்ட ஒரு விஷயம்தான், எதையோ படிக்கிறீங்க, இந்த திமுக manifesto தேர்தல் வாக்குறுதிகள்னு ஒண்ணு கொடுத்தாங்களே அதை கொஞ்சம் படிங்களேன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு ஒரு பல்ப் எரிஞ்சுது. சோ அந்த manifesto வை படிக்க ஆரம்பிக்கலாமே டவுன்லோட்லாம் பண்ணி வச்சாச்சு. ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் மொத்தம் எவ்வளவு இருக்கு, ஒரு ஐநூத்தி நாலு இருக்குன்னு நினைக்கிறேன். சோ அந்த ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் படிக்கிறப்போ ஒரு செகண்ட் வந்து நமக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு நல்ல வாக்குறுதிகளை திமுக தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தாங்களா அப்படின்ட்டு. ஒரு சில வாக்குறுதிகள் அப்படின்ற மாதிரி துறை ரீதியா அவ்வளவு நல்ல வாக்குறுதிகளை கொடுத்திருக்காங்க. ஒருவேளை நான் எதிர்கட்சியா இருந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ச்சே இவ்வளவு நல்ல வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்காக செய்ய போறாங்க அப்படின்னா இவங்க தான் ஜெயிக்கணும்னு நானே ஒரு செகண்ட் நம்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அற்புதமான வாக்குறுதிகள். ஆனா பிரச்சனை எங்கன்னு பார்த்தோம்னா, இவ்வளவு கொடுத்த நீங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஒரு பக்கம் திமுக சார்பில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாலும் முக்காவாசி அப்படியே கிடப்புல கிடக்கு அப்படின்றதுதான் ரியாலிட்டியா இருக்கு. இந்த வாக்குறுதிகளை பார்த்தே இவ்வளவு நம்ம எக்ஸைட் ஆகுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இது விஷயம் கிடையாது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த manifesto ல ஸ்டார்ட் ஆகுற பேஜ்லயே ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ன மென்ஷன் பண்ணி அப்படின்னா, admk ஆட்சியில இருந்த காலங்கள்ல என்ன மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்துச்சு, அதனாலதான் ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்றத மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்ற மாதிரியான ஒரு எட்டு பாயிண்ட்ஸ். அந்த எட்டு பாயிண்ட்ஸை படிக்கிறப்போ எனக்கு ஒரு ஆச்சரியம், உண்மையாலுமே admk ஆட்சியில இருக்க பிரச்சனைகளை தான் நீங்க எடுத்து சொல்லிருக்கீங்களா, இல்ல திமுக ஆட்சிக்கு வந்தா இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்னு முன்கூட்டியே கணிச்சு சொல்லிருக்கீங்களான்ட்டு கேட்கவே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல. என்ன அந்த எட்டு பாயிண்ட்ஸ் நானே படிக்கிறேன். இந்த வீடியோவோட எண்டுல நீங்களே அது உண்மையா இல்லையா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, அப்படி முதல் பாயிண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் இந்த தொழில் முதலீடுகளா இருக்கலாம். பாக்ஸ்கான் நிறுவனத்துல ஆரம்பிச்சு வாசியம் காலனி நிறுவனம் வரைக்கும் பல நிறுவனங்கள் அவங்களோட தொழில் முதலீடுகளை தமிழகத்துல நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஃபேக்சுவலான ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம்னு கேட்டோம்னா அது இப்ப வரைக்கும் வெளியே வரல. சமாளிப்புகள் மட்டும் எக்கச்சக்கமா தமிழக அரசு சார்பில் வந்துகிட்டே தான் இருக்கு. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம்ங்கிறதா நமக்கு தெரிஞ்சு ரொம்ப பரவலா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது தமிழக அரசு சார்புல இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி கிட்ட வந்து நமக்கு இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் கோடி வரைக்கும் இவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லி கொஞ்ச மணி நேரத்திலேயே அந்த கம்பெனி வந்து அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக ஆட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே பல தொழில் முதலீடுகளை நாங்க கொண்டு வரோம், அதுக்காக தான் நாங்க சுற்றுப்பயணங்கள்லாம் மேற்கொண்டோம்னு திமுக அரசு சார்பில் சொல்லப்பட்டாலும் என்ன தொழில் முதலீடுகள் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்த ஒரு சில முக்கியமான கம்பெனிகள் கூகுள்ல ஆரம்பிச்சு இன்னும் சில முக்கியமான கம்பெனிகள் வந்து அவங்களுடைய ஏஐ ஹப் முதற்கொண்டு நாங்க ஆந்திராவில விசாகப்பட்டினத்துல ஆரம்பிச்சுக்கிறோம்னு சொன்னதா இருக்கட்டும், இப்ப கடைசியில நான் சொன்ன மாதிரி இந்த வாஸ்யுங் காலனி நிறுவனம் அவங்களுமே இங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இதை ஆந்திராவுக்கு கொண்டு போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி தமிழகத்துல கேன்சல் பண்ணிட்டு போயிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு அப்படின்னா கூட சரி ஓகே, பேச்சுவார்த்தை அளவுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு மாநில அரசோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு வேறு மாநிலத்துக்கு ஒரு பெரிய நிறுவனம் போயிருக்கு அப்படின்னா அப்போ தமிழகத்துல என்ன பிரச்சனை, எதனால அவங்க இதை கேன்சல் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லாருக்குள்ளயும் எழுது. ஆனா திமுக என்ன சொல்லியிருக்காங்க, இந்த manifestoல admk ஆட்சியில தான் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த பாயிண்ட், மிக மோசமான சூழல்கள் மற்றும் அரசின் அலட்சியத்தாலும் அக்கறையின்மையிலும் சிக்கி வேளாண் துறை கடும் சோதனைக்குள்ளாகி நிற்கிறது. நியாயமா இதெல்லாம் சொல்லுங்க? சமீபத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வேளாண் துறை சந்திச்சுக்கிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சமூகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் சோசியல் மீடியா மூலமா, மீம்ஸ் மூலமா நம்ம எல்லார் கண்ணுக்கும் வந்து சேர்ந்துருது. அதுதான் இப்ப வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய டிராபேக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வேளாண் துறை அப்படின்னு வரும்பொழுது ஒரு நெல் மணியை கூட வீணாக்க விடமாட்டேன் அப்படின்னு சொன்ன முதல்வர் ஒரு பக்கம் இருக்க, பல டன் மூட்டை நெல்மணிகள் முளைச்சு வீணா போனதும் இதே தமிழ்நாட்டுல தான் நடந்துச்சு.
ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு, ஒரு ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள அரசு கொள்முதல் நிலையத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் நடக்கவில்லை என்ற குற்றஞ்சாட்டும் விவசாயிகள் மழையில் நனைந்த நெல்மணிகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக உலர்த்தி வருகின்றனர்.
இதெல்லாம் நடந்தது வந்து ஆதி காலத்துல கிடையாது. எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத ஒரு தமிழ்நாட்டுல இருக்கும், இன்னும் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, அப்பெல்லாம் வந்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு மனசு ஆறி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவ்வளவு டெக்னாலஜிஸ் இருக்கு, இவ்வளவு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு தமிழகத்துக்கு அப்படிங்கிறப்போ இவ்வளவு வரி கட்டுறோம் மக்கள், இது எல்லாமே நடக்கிறப்பையும் நெல்மணிகளை சேமித்து வைக்க கிடங்கு இல்லை அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? எவ்வளவு விவசாயிகள் கண்ணீர் வடிச்சாங்க, இது வரைக்கும் எத்தனை விவசாயிகள் தமிழக அரசு சார்புல சந்திக்கப்பட்டு பேசப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கான அந்த நிதி மானியம் இதெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இதுக்கான பதில் இன்னும் வரல. மக்கள் கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்க, கள்ளச்சாராயத்துல இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறீங்கன்றப்போ உயிர் காக்கிற விவசாயத்தை செய்யற எங்களுக்கு என்ன கொடுத்தீங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியாவே வச்சிருக்காங்க. முக்கியமா இந்த டெல்டா விவசாயிகள் பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இத தமிழகத்துக்கு வெளியே கொண்டு வந்ததனுடைய முக்கிய பொறுப்பு அப்படிங்கிறது எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரு நேர்ல போய் சந்திச்சு இந்த பிரச்சனையெல்லாம் வெளியே சொன்னதுக்கு அப்புறம் தான் இது ஒரு பூதாகரமா வெடிச்சதுன்னு சொல்லலாம். அப்ப கூட அந்த விவசாயிகள் பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிக்காம அவர் வந்து செருப்பு போட்டுட்டு நெல்மணிகளை மிதிச்சிட்டாருன்ற மாதிரி ஒரு வதந்தியை பரப்பி விட்டு அவரை தான் குற்றம் சொல்ல எல்லாரும் பிளான் பண்ணாங்களே தவிர ஆக்சுவலா மக்கள் பிரச்சனை என்ன, அதை தீர்த்து வச்சோமா அப்படிங்கறத யோசிக்கிறதுக்கு யாருக்குமே நேரம் இல்லை. மூணாவது பாயிண்ட், தொழில் முதலீடுகள் கடும் வீழ்ச்சி கண்டு பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தை விட்டு அண்டை மாநிலங்களுக்கு சென்று விட்டனர். நான் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, தங்களுக்கு தெரியாத நியாயம் ஒன்றும் இல்லை மன்னா அப்படிங்கிற மாதிரி பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது ஒரு பக்கம் என்னடானா எல்லா விலைவாசிகளையும் ஏத்தி மக்களை வந்து கஷ்டப்படுத்துறீங்க, தொழில் முதலீடுகளுக்கு நீங்களே பாயிண்ட் எழுதி கொடுத்துருக்கீங்க. இதையெல்லாம் பாக்குறப்பதான் எனக்கு ஒரு செகண்ட் தோணுச்சு, நீங்க அதிமுகவை குறை சொன்ன மாதிரி இல்ல, தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நடக்கும்னு சொன்ன மாதிரி இருக்கு எங்களுக்கு. நீங்க வந்து ஒரு இலுமினாட்டியா இருப்பீங்களோ, முன்கூட்டியே எல்லாத்தையும் கணிச்சு சொல்றீங்களோன்ற மாதிரி எங்களுக்கே ஒரு செகண்ட் ஆச்சரியமா இருக்கு. பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த தொழில் முதலீடுகளாக இருக்கட்டும், இதுல எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல அப்படிங்கிறது தான். சோ அடுத்த பாயிண்ட் அப்படிங்கறத பார்த்தோம்னா எல்லாமே இன்டர் ரிலேட்டட் தான், ஒரு வகையில எல்லாமே வந்து கனெக்ட் ஆன விஷயம் தான். சோ நாலாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் கடன் அனைத்தும் கடுமையாக உயர்ந்து வரலாறு காணாத வகையில் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையில் தமிழகம் தத்தளிக்கிறது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சரி எதுவுமே தெரியாத ஒரு மக்களா இருக்கட்டும், எனக்கு அரசியலே தெரியாது, கட்சிகள் என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ற ஒருத்தருக்கு கூட admk ஆட்சியில இருந்த காலத்துல பாலம் கட்டினதா இருக்கட்டும், சேலத்துல எவ்வளவோ பாலங்களை வந்து திரு எடப்பாடியார் கொண்டு வந்ததா இருக்கட்டும், மருத்துவ கல்லூரிகள் கொண்டு வந்ததா இருக்கட்டும், இது எல்லாமே பேசிக்கா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா, கடன் மாநிலத்தில் தமிழகத்தை நம்பர் ஒன் ஆக்குனாங்க. சரி, இவ்வளவு கடன் வாங்குனீங்களே, அதை மக்களுக்கு எங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியாது. That is a question mark அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டவுட் வர மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, தமிழகத்தை நம்பர் ஒன் கடன் மாநிலமாக ஆக்கிவிட்டு admk ஆட்சியில இருந்த காலத்துல தமிழகத்துக்கு கடன் சுமையை கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து உண்மையாலுமே சூப்பரான ஒரு காமெடி தான். வர வர எல்லாருக்கும் காமெடி சென்ஸ் அதிகமாயிடுச்சு. அடுத்து என்னது இருக்கிறதுலயே சூப்பரான ஒரு பாயிண்ட், ஊழல் விண்ணை தொட்டு விட்டது. கரெக்டா சொன்னீங்க, எக்ஸாக்ட்லி. ஊழல் அப்படின்னு பார்த்தோம்னா மக்களுக்கே தெரியற அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறது பிச்சுக்கிட்டு போகுது. ஒரு ஒரு அமைச்சர்கள் மேலேயும் எக்கச்சக்கமான புகார்கள். நீங்க அந்த அமைச்சர் ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா அவரை வேலையை விட்டு தூக்குற மாதிரி தூக்கிட்டு திரும்பவும் அவருக்கு பொறுப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. முதலில் அதற்கு சிக்கியவர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் மேல வந்து இந்த டாஸ்மாக் முறைகேடு அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. இடி சார்பிலையும் வச்சாங்க. ஆனா அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோம்னா கிடப்பில் போடப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவரிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டாலும் அமைச்சர் பதவி அவர்கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவருக்கான முன்னுரிமை அப்படிங்கிறது திமுகவை பொறுத்த அளவுல எங்கேயுமே குறையல அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு நாங்களும் சளைச்சவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஈக்குவலாக அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் வேலை வாய்ப்புல முறைகேடு, அதுவும் சாதாரண வேலை வாய்ப்புல அரசு வேலை வாய்ப்பு கஷ்டப்பட்டு படிச்சு எக்ஸாம் எல்லாம் எழுதி சொத்தையெல்லாம் வித்து நம்ம வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு நினைச்சா இவங்க வந்து ஈஸியா உனக்கு ஒரு சீட்டு வேணுமா, இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் கொடுங்க, உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஈஸியா அந்த வேலையை வித்திருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா துறைகளையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நஞ்சம்லாம் இல்ல, ஒண்ணு ரெண்டெல்லாம் கிடையாது, எல்லாமே நூறு கோடி ஆயிரம் கோடி ஊழல், அந்த மாதிரி நூத்து கணக்குல ஆயிரக்கணக்குல தான் கோடி ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதையெல்லாம் பண்ணிட்டு ஊழல் விண்ணை தொடும் அளவிற்கு உள்ளது அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்த பாயிண்ட் இன்டர்ரிலேட்டடா இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, வேலையில்லா திண்டாட்டம் உச்சாணி கொம்பில் தலைவிரித்தாடி மாநிலத்தில் உள்ள வேலைகளில் தமிழக இளைஞர்களுக்கு முன்னுரிமை இல்லை என்ற அபாய நிலையை உருவாக்கி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தான், வேலையில்லா திண்டாட்டம் பல இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு தமிழகத்தை பொறுத்த அளவுல. ஏன்னா இந்த தொழில் முதலீடுகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வாசியோங் நிறுவனத்துக்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த நிறுவனம் இங்க கொண்டு வரப்பட்டுச்சுன்னா தமிழகத்துல இந்த தூத்துக்குடி மாதிரியான பகுதிகளில் தான் இந்த நிறுவனம் கொண்டு வரப்படும். அப்படி ஒருவேளை கொண்டு வரப்பட்டா இருபதாயிரம் இளைஞர்கள் கிட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அப்ப இருபதாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு தமிழகத்துல இல்ல. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரிதான் இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனமும் இவ்வளவாயிரம் கோடி முதலீட்டுல வராங்க, கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கடைசியில அந்த நிறுவனம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி மறுத்துட்டாங்க. சோ ஆயிரக்கணக்குல இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் பறி போய்கிட்டு தான் இருக்கு. இன்னொரு பக்கம் சொல்லணும்னா அரசு வேலைகள், சரி இதெல்லாம் கூட பிரைவேட் செக்டார்ஸ் அப்படின்னாலும் அரசு வேலைகள்ல ஒரு சாதாரண இளைஞன் சேரணும்னாலே நீங்க இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு தான் சேர்த்துவோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா எப்படி வேலை வாய்ப்பு இருக்கும்? ஒரு பெரிய கேள்வி எழுதா இல்லையா? அரசு துறைக்குள்ள, அதாவது நான் அதிகாரியாலாம் போகல, வேலையெல்லாம் கூட எனக்கு வேணாம், எனக்கு ஒரு வேலை நடக்கணும்னாலே நாங்க காசு கொடுத்தாதான் நடக்கும்ன்ற மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோன்னு பல மக்கள் புகார் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற நிலையில நீங்க வேலை வாய்ப்பே இல்ல அப்படின்ற மாதிரி அந்த ஆட்சியை குறை சொல்லியிருக்கீங்க. சமூக நீதியும் இடஒதுக்கீட்டு கொள்கையும் பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. சமூக நீதி ஏற்கனவே வந்து இந்த சமூக நீதி விடுதின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சதா இருக்கட்டும், அதெல்லாம் இந்த சமூக நீதியில எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். முக்கியமா திமுக ஆட்சியை பொறுத்த அளவுல சமூக நீதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னே நமக்கு தெரியும். ஒரு மூத்த எம்எல்ஏ ஒருத்தர் துணை முதலமைச்சர் காலில் விழுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சுட்டு நீங்க சமூக நீதி அப்படின்னு சொல்றீங்க. இது மட்டும் கிடையாது, கடைசி பாயிண்டா அவங்க சொன்ன விஷயம், சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டது. பொள்ளாச்சி பாலியல் நிகழ்வு மட்டுமின்றி உயர் பெண் போலீஸ் அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எங்கும் பரவி பெருகி விட்டது. நியாயமா இதெல்லாம்? என்ன ரங்கா நியாயமா அப்படிங்கிற மாதிரிதான் மறுபடியுமே தோணுது. ஏன்னா பெண்கள் பாதுகாப்பை பொறுத்த அளவுல ஒரு நாளைக்கு மினிமம் ஐந்து போக்சோ கேஸ்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. நம்ம நியூஸ் பேப்பர்ல பாக்குறதா இருக்கட்டும், இல்ல செல்போன்ல பாக்குறதா இருக்கட்டும், கண்ணுக்கு தெரிஞ்சது அஞ்சு, கண்ணுக்கு தெரியாதது எத்தனையா வேணாலும் இருக்கலாம். அந்த அளவுக்கு தான் பெண்கள் பாதுகாப்பு இருக்கு. ஏழுல இருந்து எழுபது வயது வரைக்கும் நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், எப்படிப்பட்ட உடை வேணாலும் அணிந்திருக்கலாம். அது ஒரு பப்ளிக் பிளேஸா இருக்கலாம், இல்ல யாரும் இல்லாத இடமா இருக்கலாம், உங்க வீடா இருக்கலாம், முக்கியமா அரசு பள்ளிகளா இருக்கலாம், மருத்துவமனையா இருக்கலாம். எங்க இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை அப்படிங்கறத திமுக அரசு பெரிய விஷயமா கொண்டு வந்திருக்காங்க. பல இடங்கள்ல பெண் பிள்ளைகளை வந்து வெளியே கூட்டிட்டு போறதுக்கே பெற்றோர்கள் பயப்படுற நிலைமைக்கு தள்ளிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா admk ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இதையெல்லாம் எப்படி சொல்றாங்க அப்படின்றதான் புரிய மாட்டேங்குது. இப்போ இந்த இரு விஷயங்கள் எல்லாம் உட்கார்ந்து படிக்கிறப்பதான் நமக்கு வந்து ஒண்ணு புரியுது. இந்த manifestoல அவங்க இந்த முதல் எட்டு கொடுத்திருக்காங்க இல்லையா, இதுதான் இவங்களோட வாக்குறுதியாவே எடுக்கும் போல. மாத்தி உல்டாவா அடிச்சு இதை வந்து ஒரு குறையா சொல்லி பின்னாடி வாக்குறுதிகளை தேவையில்லாம அடிச்சு பேப்பர்ஸை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இதையெல்லாம் பாக்குறப்போ முன்னாடியே அவங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நடந்தாலும் நடக்கலாம்னு. நாம தான் கொஞ்சம் உஷாரா இல்லாம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு செகண்ட் உங்களுக்கே தோணுது இல்ல? சோ இந்த எட்டு பாயிண்ட்ஸ், நீங்க இந்த குற்றச்சாட்டுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் admk ஆட்சி காலத்தில் நடந்தது, இது நடக்காமல் இருக்க திமுக தான் வர வேண்டும்ங்கிற மாதிரி தான் இவங்க இதெல்லாம் போட்டிருக்காங்க. சோ இதை ஓவராலா பாக்குறப்ப உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.